வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது ஒரு பொருட்சுலோக அழகாக பூத்திருக்கு. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா, இந்த ஒரு புடலங்காயை பார்ப்போம். பாருங்கள், வாஸ்து பூச்செடி, வாடாமல்லி. இது ஒரு குட்டி புடலங்காய் காய்ச்சிருக்கு. செடியெல்லாம் காய ஆரம்பிச்சிருச்சு. வெயில் பயங்கரமாக இருக்குது. அதனால் இதை விதைக்கு விட்ருவோன்னு விட்ருக்கேன். இங்கே ஒரு சின்ன புடலஞ்செடி இப்போ தான் வளர்ந்து வருது. இது அழகான பொரிச்சலோகா. கலர் கலராக வச்சுருந்தேன். எல்லோ கலரு, வாடாமல்லி கலர்லாம் எல்லாம் காஞ்சி போச்சு வெயிலில். இது ஒன்று தான் மிஞ்சி இருக்குது. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.